முத்தழகு பயங்கர டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க சமையல் ரூமில் நின்றுட்டு. எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், அவனை ஓட விடணும், கண்டிப்பாக அவன் என்னை வேணான்னு சொல்லணும் அப்படின்னு முத்தழகு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பூமி ஃபோன் பண்ணுறாரு. என்னம்மா உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு ரொம்ப பிஸி ஆகிட்டியா என்ன, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்ற அப்படின்னு பூமி கேட்குறாரு. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, ஏன் நீ வேற என்னை இதுக்காக ஏன் கோவப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு? நானே ஏதேதோ பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் கல்யாணம் நிற்கவே மாட்டுது. எல்லாத்துக்கும் அந்த மாப்பிள்ளை ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கான். எனக்கே வர கோவத்துக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி சரி, நீ அதை பண்ணு, நான் ஃபோனை கட் பண்ணுறேன் அப்படின்னு பூமி கட் பண்ணுறாரு. என்ன பண்ணலாம், இந்த காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணலாம், ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போய் நிற்கிறாங்க. அப்பா அவங்க சித்தி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் காஃபி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்க போகிறாங்க. கொடுக்கும் போது மாப்பிள்ளையோட அப்பா மேலே அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடுறாங்க. அந்த ஷர்ட் ஃபுல்லாக நனைஞ்சிருது. என்னம்மா என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க நீ, ஒரு காஃபி கொடுக்க தெரியல உனக்கு, ஒன்றுமே தெரியல, என்னம்மா நீ இப்படி இருக்க, அது மட்டும் இல்லை உன் மேலே சுண்ணாம்பு இருக்குது, அதை கூட தட்டாமல் வர, பார்க்கலாம் அழகாக தான் இருக்க, ஆனால் நீலாம் வெறும் பட்டிக்காடு மாதிரி இருக்குது, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி என் புள்ள என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாரு, இனிமே இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டு போகிறாரு. போங்க போங்க போங்க, நீங்கள் இப்படி போனது தானே நான் இதெல்லாம் பண்ணேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போகும்போது, இங்கே நில்லுப்பா ஒரு நிமிஷம், எனக்கு முத்தழகை பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் முத்தழகோட தான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது கேட்டோன்னே முத்தழகு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணாலும் இவன் திருந்தவே மாட்றானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாப்பிள்ளை சொல்கிறாரு, நான் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ தனியாக பேசணுமா, சரி சரி, நீங்கள் போய் தனியாக பேசுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க முத்தழகு, கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை இது ஒரு வழி இருக்குது, இதில் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்கள் வேணா வேறு ஷர்ட் மாற்றிக்கிறீங்களா, ரொம்ப டீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திலகா அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவமாக இருக்காங்க. முத்தழகு அந்த பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை ரெண்டு பேருமே சேர்ந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது என்னோட குணம் எப்படி தெரியுமா, யாருக்கிட்டயா ஏதாவது தப்பு பண்ணிட்டானா அடிச்சுட்டு தான் பேசுவேன், எனக்கு அந்த குணம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் தூங்கும் போது நல்லா கொரட்டை விடுவேன், இதெல்லாம் நல்லா பண்ணுவேன், உங்களால் தூங்க முடியாது, அப்படி என்னை கல்யாணம் பண்ணணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இங்கே பாருங்க முத்தழகு, நான் கூட நல்லா கொரட்டை விடுவேன், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அதுக்கு எவ்வளோ மருந்து இருக்குது, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ண எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ கடவுளை, என்ன பண்ணாலும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே போகிறாங்க பூமியை தேடி. பூமி பார்க்குறாரு, என்னம்மா எல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டியா, என்ன மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகிட்ட கேட்குறாரு. யோ நீ வேற ஏன்யா கடுப்பு ஏற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்தங்கரை ஓரமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்தழகு சொல்கிறாங்க, நான் என்னென்னவோ பண்ணுறேன் இந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்டு, ஆனால் அவன் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கல, நான் தான் வேணும், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்கிறான், இதை விட என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க.
நீ தான் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபோன் போட்டு கொடுத்தல்ல, எல்லாமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு பூமி சொல்கிறாரு. நீ இவ்வளோ பண்ணி அவன் உன்னை வேணும்னு சொல்கிறானே, சரி பரவாயில்ல விடு, நீ அவனே கல்யாணம் பண்ணிட்டு போ அப்படின்னு பூமி சொல்கிறாரு. யோ என்னை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க போகிறாங்க. ஐயோ அம்மா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உன் கோவத்தில் என் மேலே காட்டாதம்மா, என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக கத்துறாரு.